இதுவரை பார்த்திங்கன்னா ஆடு வளர்ப்பில் நம்ம வந்து தீவன மேலாண்மை எல்லாமே வந்து பார்த்துருப்போம். பால் சுரப்பு எப்படி அதிகமாக இருக்கணும் அப்படி எல்லா வீடியோஸும் வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு ரகசியம் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஆடு வளர்ப்பு தொழிலில் நீங்கள் தாங்க ஹீரோ. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? என் சேனலில் மொத மொதல் பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தீவன வேளாண்மை, அதாவது செலவே வரக்கூடாது, குறைஞ்ச செலவில் வந்து ஆடு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து தீவனம் வந்து வச்சுருக்கணுங்க. வீட்டில் வந்து தீவனம் வச்சுருந்தாலே போதும், எந்த செலவும் வந்து வரப்போகிறது கிடையாது. அது மேய்ச்சலுக்கு போகிறவங்களுக்கு செலவுங்கிறது செலவு வந்து கம்மியாக தான் இருக்கும் வந்து. அதுக்காக எங்களுக்கு செலவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நாங்கள் வந்து புஞ்சை வச்சுருக்கனால புஞ்சையில் வந்து மக்காச்சோளம், அதுக்கப்புறம் வேலி மசாலு, அகத்தி கொலை, அப்புறம் சில இன்னும் சில கொலைகள் நாற்று எல்லாமே விதைச்சி வந்து வச்சுருக்கோம். ஏன்னா மாடு இருக்கனால நாற்று வந்து நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் இதுலேருந்தே எங்களுக்கு வந்து வரும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஊடு பயிராக சில பயிர்கள்லாம் வந்து இந்த தட்டாம்பயிறு, அப்புறம் வந்து பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து உளுந்து, மொச்சை இதெல்லாம் வந்து ஊடு பயிராக வந்து போட்டு வச்சுருக்கோம். இது வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் வச்சுக்கிடுவோம். சில நேரம் வந்து ஆடுகளுக்கும் வந்து அதை வந்து இது பண்ண போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப, அதாவது எங்களுக்கு ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு செலவுலாம் எப்படி வரும் அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு வந்து செலவுங்கிறது வந்து இந்த அரிசி வாங்குகிற செலவு மட்டும்தான். அதுவுமே வந்து எங்கள் ரேஷன் கார்டுக்கு வாங்குற போக வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேறு யார்கிட்டையாவது வாங்கினா தான் எங்களுக்கு வந்து செலவு வருமே தவிர மற்றபடி வந்து வேறு எந்த செலவும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வராது வராது. இந்த மருந்து வாங்குறது இந்த மாதிரி சில நேரங்கள்லாம் வரும், அது மட்டும்தான். அதுவுமே வந்து நாங்கள் ஒரு கணக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் வந்து இவ்வளோ கணக்கு வரும் அப்படி சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் இது சில பேருக்கு வந்து மாறுபடும். எங்களுக்கு வந்து சொல்ல போனால் எங்களுக்கு வந்து ரொம்ப செலவே கிடையவே கிடையாது. மாதத்துக்கே ரொம்ப கம்மியான செலவு தான் வரும். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் மூணு ரேஷன் கார்டு இருக்குது. மூணு ரேஷன் கார்டுனால் என் மாமியாரோடது, எங்களோடது, அவங்க அண்ணன், அவங்க தம்பி எல்லாரோட ரேஷன் கார்டு இருக்கனால அவங்கக்கிட்டலாம் நாங்கள் வந்து அரிசி நாங்கள் தான் வாங்கிக்கிறதுனால செலவு வந்து அதில் வந்து கம்மியாயிரும். இந்த மருந்து செலவு வந்து ச கழிச்சலுக்கு இந்த மாதிரி ஏதாவது மருந்து வாங்கினா தான் உண்டு. அதுவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் இயற்கையான முறையில் வந்து சரியாகலை அப்படின்னா தான் மற்றபடி இந்த மருந்து வாங்கி கொடுக்கறது. மற்றபடி இயற்கையாக நாங்கள் வந்து என்னெல்லாம் சரி செய்ய முடியுமோ அவ்வளோ அளவுக்கு வந்து நாங்கள் செலவை குறைச்சி நாங்கள் ஆடு வளர்ப்பு வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். குறைஞ்ச செலவுனால தான் எங்களுக்கு வந்து அதிக லாபம் வந்து கிடைக்குது. இந்த தீவன செலவுகள்லாம் குறைச்சி நம்ம பண்ணணும்னா நம்ம வீட்டில் வந்து ஆடு வாங்க, அதாவது புதுசாக வாங்க போகிறீங்கன்னா ஆடு வாங்குறதுக்கு முன்னாடியே சில கொலைகள் இந்த இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்ம பயிர்கள், பயிறு வகைகள் வந்து நம்ம ஆடுக்கு வந்து நம்ம கொடுக்குறனால ரொம்ப சத்தும் கூட. அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். இதுதான் ரகசிய வழிமுறையும் கூட. என்னென்னா இப்போ பயிர் வந்து நம்ம வீட்டில் வந்து மக்காச்சோளம், மக்காச்சோளம் வச்சுருப்போம். மக்காச்சோளம் நம்ம ஆல்ரெடி நம்ம வைப்போம். அது போக பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, இந்த பயிர்கள்லாம் வந்து வீட்டில் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுருப்போம். சில நேரம் இந்த உளுந்தும் கூட தொளி தொளி இருக்க நாங்கள் புஞ்சியில் போட்டதுனால இதை வந்து நாங்கள் வச்சுருக்கனால நாங்கள் சொல்கிறோம். என்னென்னா இது எல்லா பயிர்களையும் நைட்டு வந்து ஊற, அதாவது என்னென்ன பயிர் போடலான்னா தட்டாம்பயிறு, பாசிப்பயிறு, அப்புறம் உளுந்து உளுந்து எல்லாமே வந்து நிறைய அதுக்குன்னு வச்சிடக்கூடாது. இருக்கே அப்படின்றதுக்காக நம்ம ஒரு இது நிறைய அள்ளி அள்ளி போட்டுறக்கூடாது. அதுக்குன்னு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து நாங்கள் அரிசி விற்கிறது எப்படி போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுக்குமே ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாத்துலேயும் கலந்து எடுத்து அதை நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா ஒரு உரலில் போட்டு ஆட்டியோ இல்லாட்டினா வந்து நல்லா ஊற வச்சு வச்சதுக்கப்புறம் நல்லா ஆட்டிட்டு அதை வந்து தண்ணியில் கலந்து கொடுத்தா அது கொஞ்சம் நல்லா சத்துங்க. அந்த பயிர் வகையெல்லாம் கொடுக்கறனால ஆட்டுகளுக்கு வந்து நல்ல ஒரு நம்மளுக்கு எப்படி சத்துக்கள் வந்து கிடைக்குதோ அதே மாதிரி அதுக்கு வந்து புரோட்டீன் சத்து வந்து நல்லாவே கிடைக்கும். இதை வந்து நைட்டே ஏன் ஊற வைக்கணும்னா, ஏன்னா வந்து காலையில் எழுந்து அரை அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா அரையப்படணும் இல்லையா, அதனால் நைட்டே ஊற வச்சிட்டா கொஞ்சம் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதை வந்து நாங்கள் எப்போயாவது ஒரு தடவை செய்வோம். செ இதை வந்து நல்லா கொடுக்கறனால அதுக்கு ஆடுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். கொஞ்சம் புரோட்டீன் சத்து இந்த சத்தெல்லாம் வந்து அதில் வந்து கிடைக்கிறனால ஆடுகளை வந்து நல்ல பால் கறக்கவும் செய்யுங்க. அந்த பயிறு வகைகள் கொடுக்கறனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா பால் வந்து நல்லாவே கறக்கும். நல்லா நல்லா வந்து குட்டிகளுக்கு வந்து பால் வந்து அந்த நேரத்தில் வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து அடிக்கடி செய்வோமான்னு கேட்டால் கிடையாது. நாங்கள் எப்போயாவது ஒரு தடவை தான் செய்வோம். ஏன்னா வந்து அடிக்கடி செய்கிறதுக்கான இது ஏற்படலை. அதனால் வந்து நாங்கள் பருத்தி கொட்டையை நைட்டு ஊற போட்டு மாடுகளுக்கு கொடுக்குறனால இதை வந்து எங்களை தொடர்ந்து செய்ய முடியல. என்னைக்காவது ஒரு நாள் வந்து இது ஆனால் பருத்தி கொட்டையை ஆட்டி நாங்கள் மாடுகளுக்கு வைக்கும்போது ஆடுகளுக்கு சில ஆடுகளுக்கு மட்டும் அந்த தண்ணியை வந்து பருத்தி கொட்டையை வந்து நைட்டே ஊற போட்டு அதையும் வந்து காலையில் தண்ணியில் வந்து கலந்து மாட்டுகள் மாடுகளுக்கு வந்து வைப்பாங்க. மாடுகளுக்கு வைக்கும்போது ஆடுகளுமே வந்து அதை வந்து அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் என்ன என்னென்னா நல்லா வந்து பால் ஊறும். அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். நல்லா பால் ஊறும், அதுக்கு வந்து சத்தும் கூட. இந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் கொடுக்கறனால கொஞ்சம் சத்தும் கூட. ஏன்னா வந்து மழை நேரத்தில் நம்ம தண்ணியை வந்து வெறும் தண்ணியை வைக்க வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பயிர் வகையெல்லாம் நம்ம கொடுக்கறனால இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் ஒரு வேளை சப்போஸ் நீங்கள் இது பண்ணணும் இல்லை அரைச்சி வைக்க முடியாதுன்னா இதை வந்து நல்லா நைட்டு ஊற போட்டு காலையில் நல்லா அதை வந்து வேக வச்சு நல்லா வேக வச்சிடணும். நல்லா மசிகிற மாதிரி கொஞ்சம் வேக வச்சு அதை வந்து கொஞ்சம் அந்த கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா தே சாப்பிடுங்க. இல்லைன்னா நம்ம ட்ரையாகவே கொடுக்கலாம். அடை தீவனமாகவே இதை வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒரு வழியில், அதாவது தண்ணியாக குடித்தா அது வந்து உடம்புல நல்லா சேரும். அதனால் வந்து நம்ம தண்ணியாக கொடு தண்ணி ஆகாரமாக கொடுக்க, ஏன்னா மழை நேரத்தில் தண்ணி ஆகாரம் வந்து குடிக்காது. அதுக்கு ஒரு மாற்று ஒரு வழி என்னென்னா இதுதான். அந்த மாதிரி கொடுக்கறனால அது தண்ணி ஆகாரம் வந்து குடிக்கும். பால் நல்லா சுரப்புக்கு இந்த பயிர் வகைகள் கொடுக்கறதுனால ரொம்ப நல்லது. இதனால் வந்து இந்த பால் குடிக்கிறதுனால குட்டிகளும் வந்து நல்லா வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் பயிர் வகைகளை வச்சு பழக்கலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி எப்படி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பழக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோமோ அதே மாதிரி இந்த பயிர் வகைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அதுக்கப்புறம் பழகுறது தான் ரொம்ப நல்லதுங்க. உடனே நீங்கள் எடுத்தோடனே நிறைய வச்சுட்டிங்கன்னா அதுக்கு வந்து கழிச்சல் ஏற்படலாம், இல்லாட்டினா மற்ற ஏதாவது இது கூட வரலாம். அதனால தான் சொல்கிறோம், மொதல் எப்பயுமே எந்த இதை நீங்கள் எந்த தீவனம் கொடுத்தாலும் மொதல் ஸ்டார்டிங் எப்பயுமே கொஞ்சமாக வச்சு பழகுங்க. கொஞ்சமாக வச்சு அதுக்கு செட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க பழத்து ஆரம்பிங்க. இதை தான் வந்து சொல்ல வரோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு வந்து கொடுக்கலாமா? குட்டிகளுக்கு வந்து இப்போதைக்கு வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து ஆடுகளுக்கு வந்து நீங்கள் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அதுக்கப்புறம் வேணால் குட்டிகளுக்கு வந்து கொடுத்து பழக்கலாம். ஏன்னா தாய்ப்பால் குடிக்கும்போது அதுலேயே வந்து அதுகளுக்கு போயிடணும், குட்டிகளுக்கு போகிறதுனால நம்மளுக்கு வந்து ஆடுகளுக்கு மட்டும் வைக்கிறது இப்போதைக்கு நல்லது. அதுதான் சொல்ல வரேன். ஓகேங்க, இதுதான் வந்து ஒரு ரகசிய வழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி தயவுசெய்து பேசாதீங்க. ஓகேங்க, நாளைக்கு என்ன வீடியோ போடணும், எது வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவும் கண்டிப்பாக வந்து போடுறோம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் ஏற்கனவே வேறு வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. பயிறு வகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக ஆரம்பிங்க.